அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த ஒரு வார்த்தை இடம்பெற்றிருக்கு. சூரா பக்ரால இருக்கு, சூரா ஆல இம்ரான்ல, சூரா தலாக், சூரா ஃபாத்திர் அப்படின்னு சூரா அன் நஹல், இந்த மாதிரி நிறைய இடத்துல அல்லாஹு தாலா இந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கான். அல்லாஹுவால மட்டும்தான் எல்லாவற்றையும் ஆற்றல் கொண்டவன், எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய அந்த ஆற்றல், அந்த வல்லமை அல்லாஹு தாலாவுக்கு மட்டும்தான் இருக்கு. அது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. நம்ம நடக்கவே நடக்காது, இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் சான்ஸே இல்லை, இம்பாசிபிள் அப்படின்னு நம்ம நினைக்கிற காரியத்தை கூட அல்லாஹு தாலா ஒரு நொடியில அந்த விஷயத்த செஞ்சு காட்டக்கூடிய ஆற்றல் அந்த அல்லாஹ் மட்டும்தான், அந்த ரப்புக்கு மட்டும்தான் இருக்கு. உங்க வாழ்க்கையில உங்களால ரொம்ப ஆசைப்படுறீங்க, ஆனா அதுக்கான இது என்கிட்ட இல்லை. இப்போ நீங்க வந்து சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு வீடே உங்களுக்கு சொந்தமா வீடுங்கிறது ஒரு ஆசை, ஆனா அதுக்கான என்னால அந்த அந்த அளவுக்கு வருமானமே என்கிட்ட கிடையாது, என்கிட்ட ஒரு இடம் இல்லை, எந்த ஒரு விஷயமும் என்கிட்ட இல்லை, நான் ரொம்ப கம்மியா சம்பாதிக்கிறேன், என்னோட சம்பளம் என்னோட குடும்பத்தை போற்றுறதுக்கே கரெக்டா போயிடுது, என்னால் இது ஒண்ணுமே செய்ய முடியல, ஆனா எனக்கு ரொம்ப ஆசை வீடு, எனக்குன்னு சொந்தமா வீடு இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, தாராளமாக இந்த ஒரு வார்த்தையை தினந்தோறும் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சு பொருள் உணர்ந்து அந்த பொருளுடைய உள்ள அர்த்தத்தை உணர்ந்து நீங்க ஓதிக்கிட்டே வாங்க. விரைவிலே அல்லாஹ் தாலா உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு அதற்கான வசதி, போதிய வசதி இல்லை அப்படின்னாலும் சரி, அல்லாஹ் தாலா உங்களுக்கு உதவி அளிப்பான். உங்களுக்கு அந்த வீட்டை ஏற்படுத்தி தர்றது அல்லாஹுடைய பொறுப்பாக மாறிவிடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதோ நோய் இருக்கு, உடல் ரீதியா பிரச்சனை இருக்கு, அந்த நோய்க்கு சரியான முறையில எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்லை, நிறைய செலவாகுங்கிறாங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஆகுற மாதிரி இருக்கு, இல்லை ஆயிரத்துலயே ஆகுதுதான், ஆனா அந்த அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை, நான் ரொம்ப ஏழ்மையில இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, தாராளமாக அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சு ஓதிட்டே வாங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வான். இல்லை வேற எது வேற ஏதாச்சும் பிரச்சனைகள், சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய கனவுகளாக இருந்தாலும் சரி, நான் ரொம்ப ஆசைப்படுறேன், நான் எப்படியாச்சும் டாக்டர் ஆயிடணும்னு சில பேர் ஆசைப்படுவாங்க, இல்லை மற்ற மற்ற வேற ஒரு விஷயங்களுக்காக கூட இருக்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை, ஒவ்வொரு மாதிரியான ஏக்கங்கள், ஆசைகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நடக்காது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க கூட இதெல்லாம் நீ ட்ரை பண்ணுறதே வேஸ்ட்டு, உன்னால் அதெல்லாம் முடியாது, உங்ககிட்ட ஏது அதுக்கான பவர்லாம், உங்ககிட்ட என்ன இருக்குது, என்ன சோர்ஸ் இருக்குது உன்னால் அதை செய்யறதுக்கு, உங்ககிட்ட என் ஒன்றுமே கிடையாது, நீ அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நீ இருக்க, அப்படின்னு உங்களை ரொம்பவும் உங்களுடைய எண்ணத்தையே முடியாதுங்கிற எண்ணத்தையே விதைக்கிற மாதிரியான ஆளுகள் உங்களை சுத்தி இருந்தாலும் சரி, ஒரு கட்டத்துல நமக்கே தோணும், ஆமா நம்மளால எப்படி முடியும், நமக்கே இந்த வருமானம் நமக்கே கரெக்டா ஓடுது, நம்ம குடும்பத்தையே நம்ம பார்க்க முடியுது, இதை தாண்டி எப்படி நம்மளால சேவை பண்ண முடியும், இடம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், எப்படி நம்மளுடைய ஒரு ஸ்டெப்பு மேல போக முடியும், எப்படி நம்ம ஆசைப்பட்டதை எல்லாம் வாங்கிக்க முடியும், நகை வாங்க முடியும், துணி வாங்க முடியும், இல்லை எப்படி நமக்கு உடல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனையை நீக்க முடியும், நம்ம கிட்ட அதுக்கெல்லாம் எங்க இருக்கு காசு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த ஒரு வார்த்தையை ஓதுங்க. இது குரான்ல பல இடங்கள்ல சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. அல்லாஹுவை தாண்டி வேறு எந்த ஒரு பொருளுக்கும் ஆற்றல் கிடையாது. இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். இதனுடைய அர்த்தமே, அல்லாஹ் உன்னை தாண்டி எந்த ஒரு விஷயத்திற்கும் ஆற்றல் இல்லை, எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும் ஆற்றல் கிடையாது, நீ மட்டும்தான் அதற்கு தகுதியானவர். இதுதான் இதனுடைய அர்த்தமே. இதுல அல்லாஹுவை நாம புகழ்ந்து நாம சொல்றோம். அல்லாஹுடைய குணம், அல்லாஹுடைய அந்த ஆற்றல் அப்படிங்கிறது அல்லாஹுவால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது. அல்லாஹ் நினைச்சா ஏழ்மையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஏழ்மையில இருக்கிறவங்களும் அல்லாஹ்தால உயர்த்துவான். அல்லாஹ் நினைச்சா எல்லாமே நடக்கும். ஒண்ணுமே இல்லாம இருக்கிறவங்க அப்படியே ஹையில இருப்பாங்க. இல்ல நீங்க வந்து எனக்கு உம்ரா ஹஜ் செய்யணும்னு ஆசை, ஆனா அதுக்கான வசதி அல்லாஹ் தாலா என்கிட்ட கொடுக்கல, ஆனா நான் நம்பி இதை நான் ஓதுறேன், விரைவிலே நான் அந்த இடத்துக்கு சந்திக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான சூழ்நிலை. நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக நடக்கவே நடக்காதுன்னு நீங்க உதறி தள்ளுன விஷயத்த நம்பி அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சு நீங்க ஓதி பாருங்க. இதனுடைய அர்த்தமே அல்லாஹ் தான் ஆற்றலுடையவன் அப்படிங்கிற அர்த்தத்தை கொண்ட ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்க அதிக அதிகமா ஒரு நாளைக்கு நூறு முறை அப்படின்னு நீங்க ஓதி பாருங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நீங்க ஓதலாம். தஹஜத் ரொம்பவும் சிறந்த நேரம், அந்த நேரத்துல நீங்க ஓதலாம். லுஹா தொழுகைக்கு பின்னாடி ஓதலாம். இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு உபரியான தொழுகைகள் தொழுறீங்கன்னா அதுக்கு பின்னாடியும் ஓதலாம். இல்ல ஐவேளை தொழுகைக்கு பின்னாடியும் நீங்க நூறு முறை ஓதலாம். இல்ல உங்க நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே நீங்க ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு இருந்துக்கிட்டே அப்படியே நீங்க ஒரு எண்ணிக்கையில நீங்க ஓதுறதா இருந்தாலும் உங்களுடைய விருப்பம். நூறு முறை தான் ஓதணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இது நீங்க ஆயிரம் முறை எவ்வளோ வேணாலும் நீங்க ஓதலாம். நான் நூறு முறை அப்படின்னு சொன்னது குறைந்தது நூறு முறை. ஏன்னா ரொம்ப சின்ன வார்த்தை, இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். இது ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது நூறு முறைங்கிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு உங்களுடைய எந்த எப்படிப்பட்ட தேவை நடக்காது அப்படின்னு கைவிட்ட விஷயத்திற்காக அல்லாஹ்வை நம்பி நீங்க இப்ப ஓதி பாருங்க. அந்த விஷயத்தையே நீங்க மறந்துருப்பீங்க, இதெல்லாம் நம்மளால முடியுமா அப்படின்ட்டு. ஆனா அல்லாஹ்வை நம்பி நீங்க ஓதுனீங்கன்னா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு முடியுங்கிற விஷயத்த அல்லாஹ் தஆலா நிரூபிச்சு காட்டுவான். அந்த ரப்பால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தக்கூடியவனா அல்லாஹ் தஆலா இருப்பான் இன்ஷா அல்லாஹ். ஏதோ ஒரு ஹாஜத், எந்த ஹாஜத்தா இருந்தாலும் சரி, கண்டிப்பா ஓதி பாருங்க. உங்களுடைய தேவையை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி உங்க வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த ஒரு திக்ரை இந்த ஒரு குரானிய வசனத்தை நாம் பதினோரு முறை மட்டும் நம்ம இப்போ ஓதலாம். நீங்கள் எப்போ எல்லா நேரத்துலையும் அதிக அதிகமாக ஓதுங்க. இதை கையோடு நம்ம இப்போ பார்த்த க நேரத்தோட கையோட ஓதிக்கலாம். ஏன் அப்படின்னா சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. நம்ம வந்து அப்புறம் ஓதிக்கலாம், அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நிறைய விஷயத்த நம்ம பார்த்து வச்சுருப்போம், நிறைய இதை ஓதி வச்சுருப்போம், நிறைய பயானம் எல்லாமே பார்த்து வச்சுருப்போம். ஆனால் அந்த நேரத்தில் சைத்தான் வந்து நம்மளை கெடு வழி கெடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் செய்வான். அதனால இப்போ கையோடய நம்ம இதை ஓதிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். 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 அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம பார்த்ததோட கையோட ஓதிட்டோம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த ஒரு திக்கரை அதிக அதிகமாக நீங்கள் ஓதிட்டே வாங்க. உங்களுடைய நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் கைவிட்டு மறந்த ஒரு விஷயத்த கூட அல்லாஹு தாலா கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தரோம். உங்களால் முடியாது அப்படின்னு நீங்கள் உதறின விஷயத்த அல்லாஹு தாலா முடியும் அப்படின்னு உங்களுக்கு காட்டி தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்க. எப்படிப்பட்ட ஆசையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நாள் இயக்கத்தில் நீங்கள் இருந்து இதெல்லாம் நம்மளால் முடியாதுன்னு நீங்கள் நினச்ச விஷயத்த உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் அந்த ரப்புக்கு இருக்குது. எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயத்த நம்ம எப்போவுமே நினைக்கணும், அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் எனக்கு அணுகாது, அல்லாஹ் நாடினது மட்டும்தான் என் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாம முதல்ல நாம் நம்பணும். கஷ்டம் நடந்தாலும் சரி, சந்தோஷம் நடந்தாலும் சரி, எல்லா நேரத்துலையும் நாம அல்லாஹ் நம்ம கூட இருக்கான் அப்படிங்கிறத நாம உணரணும். அப்பதான் அல்லாஹ் தாலா நமக்கு எல்லாவற்றிலும் ஒரு நலவை தருவான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா நீக்கி இனிமே உங்க வாழ்க்கையை அப்படியே லைஃப் சேஞ்ச் ஆகுற மாதிரியான விஷயம், இந்த ஒரு விஷயம் நடந்துட்டா போதும், இந்த ஒரு ஆசைப்படுற இந்த ஒரு விஷயம் நடந்துட்டாலே என் வாழ்க்கையே தலைக்கீழாக மாறிடும், நான் இருக்கக்கூடிய நிலைமை அப்படியே மாறி உயர்ந்து நான் நிற்பேன், இந்த ஒரு விஷயம் கிடைச்சிட்டா போதும், ஆனா இது கிடைக்க மாட்டேங்குது அப்படி நீங்க ரொம்ப ஏக்கத்துல இருந்த விஷயத்த கூட அல்லாஹ் நாடினால் நடக்கும். அதை முழுசா நம்பி அந்த வார்த்தையை பொருள் உணர்ந்து நீங்க ஓதிட்டே வாங்க. நூறு முறை குறைந்தது நூறு முறை ஓதிட்டே வாங்க. அல்லாஹு தாலா உங்க வாழ்க்கைய செழிப்பானதாக பணத்திலையும் சரி பரக்கத்தை சரி அதிகப்படுத்தி உங்க வாழ்க்கையில நிம்மதியை ஏற்படுத்தி தருவோம். ரிஸ்க் ரிஸ்க்குங்கும் போது எல்லாமே அடங்கும், பணம் மட்டும் இல்லை, நமக்கு இருக்கக்கூடிய நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளிலிருந்து தொழில் எல்லாமே ரிஸ்க் தான். அந்த உணவுலேருந்து எல்லா வகையிலும் ரிஸ்க் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா அதிகப்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு ஓதி பாருங்க. இதை ஏன் நான் இவ்வளோ அழுத்தமாக இந்த வீடியோவில் அதிக அதிகமாக கண்டிப்பாக நடக்கும், நடக்காத விஷயம் கண்டிப்பாக நடக்கும் ஏன் சொல்கிறேன்னா, இது அவ்வளோ பவர்ஃபுல்லான வார்த்தை.
இதை ஓதி அனுபவப்பட்டவங்களும் பல பேர் இருக்காங்க. நீங்களும் அதில் ஒரு வாளாக ஆக, நானும் அதில் வாளாக ஆக அல்லாஹ் தாலா நமக்கு உதவி செய்வானாக இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.